நயன தீக்ஷை, வாக் தீக்ஷை, ஸ்பர்ச தீக்ஷை. தீக்ஷையின் சக்தி. ஒரு வாழும் அவதார புருஷர் தன் அளப்பரிய ஆன்மீக சக்தியை உங்களுக்குள் பரிமாற்றும் நிகழ்வே தீக்ஷை. நவரத்னேஸ்வரா எனும் சாஸ்திரம் சொல்கிறது.
ஸர்வாஸாமபி தீக்ஷானாம் முக்திः ஃபலமகண்டிதம் அவிரோதாத் பவந்த்யேவ ப்ராசங்கிக்யஸ்து புக்தயः.
தீக்ஷையின் மூலம் நேரடியாக நாம் அடைவது ஜீவன் முக்தி. அதையும் தாண்டி ஆரோக்கியம், பொருளாதார வளம், ஆனந்தம் இவை அனைத்தும் பக்க விளைவுகளாக நிகழ்கின்றது. சிவன் ருத்ரயாமல தந்திரத்தில் சொல்கிறார்,
தேவி தீக்ஷா விஹீனஸ்ய ந சித்திர்ன ச சத்கதிஹ தஸ்மாத் ஸர்வப்ரயத்னேன குருணா தீக்ஷிதோ பவேத்.
குருவிடமிருந்து தீட்சை பெறாதவர்களுக்கு நல்ல எதிர்காலமும் ஜீவன் முக்தியும் கிடைப்பது அரிது. அதனால் அவர்களின் எல்லா செயல்களுமே தீட்சை பெறுவதற்காக இருக்க வேண்டும். தீக்ஷையின் விஞ்ஞான விளக்கம்.
From a purely medical perspective, re-energizes the immune system.
தீக்ஷையின் மூலம் மூளையில் சக்தி வெள்ளம் பாய்வதாக நரம்பியல் விஞ்ஞானம் நிரூபித்துள்ளது.
It does.
இதுவே குண்டலினி எனும் உயர் விழிப்பு நிலை சக்தியாகும். இது நம்முள் மறைந்துள்ள அதிகபட்ச உள்நிலை சக்தி. குண்டலினி சக்தி மூளையிலிருந்து நரம்புகள் வெளிப்படும் தலாமஸ் பகுதியிலிருந்து மூளையின் புறப்பகுதி வரை சக்தி வாய்ந்த வளைய பாதையை உருவாக்கி Non mechanical parts of the brain எனப்படும் மூளையின் இயங்காத பகுதிகளை விழிப்படைய செய்கிறது. இதன் மூலம் மூளையின் செயல்பாடு ஒன்றிணைந்து அதிகரிப்பதால் மூளை புத்துயிர் பெறுகிறது. விழிப்புணர்வு சக்திகளை இயக்கும் குரு அளிக்கும் தீட்சையினால் தியான சிகிச்சை, சக்தி மற்றும் ஒரு மாற்றம், ஆனந்தம், பூரணத்துவம் போன்றவை உங்களுக்குள் நிகழ்கிறது. தீட்சை உங்களுக்குள் உயர் விழிப்புணர்வு, காட்சி திறன், உருவாக்கும் திறன், மேலும் முதுமையடையும் செயல்பாட்டை குறைப்பதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. மேலும் குண்டலினி சக்தி உயிர்ப்படைதல், தியான சிகிச்சை, லெவிடேஷன், டெலிபோர்டேஷன், மெட்டீரியலைசேஷன் போன்ற அசாதாரண திறமைகளை வெளிப்படுத்துகிறது. இந்த சக்தி வாய்ந்த தீட்சையை நீங்களும் அனுபவமாக பெற நித்யானந்த தியான பீடத்தில் நடைபெறும் தியான முகாம்களில் கலந்து கொள்ளலாம். முகவரி: நித்யானந்த தியான பீடம், நித்யானந்த நகர், பிடதி, பெங்களூரு. தொலைபேசி எண்கள் nine seven four double two zero double three double one மற்றும் eight two double seven four nine double zero nine one. W W W dot Nithyananda dot O R G.